அரசியல் என்பது ஒரு பத்தாயிரம் கோடி இல்லை லட்சம் கோடியினுடைய புரள்ற ஒரு விஷயம். இதில் வந்து சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி எடுக்கிறவங்களையும் பேட்டி எடுக்க கொடுக்குறவங்களையும் முகத்தை சிதையுங்க. இப்போ எம்எல்ஏக்கு நிற்க போகிறீங்க, நிற்க போகிறவன் வேணும்னா இவங்க அடிச்சுட்டு வந்து நின்னா முதல் தகுதி.
இல்ல, இது வெளியில வந்து அவருடைய அரசியல் எதிர்காலமே மோசமா போயிருவேன், பரவாயில்லையா சார்?
அவங்க ஏற்கனவே மோசமாக போச்சு. இன்னும் என்னங்க, எல்லாம் ஒஸ்ட்டு இல்லையா? பத்திரிகையாளர்லாம் மிரட்டுறது, எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாரும் செல்லை நிப்பாட்டியிருக்காங்க. என்னை ஏற்றி அவனா கேள்வி கேட்டால் இங்கேருந்து வெளியே போக முடியாது, இப்படியே மிரட்டுறது. இந்த பத்திரிகையாளர்கள் நடக்குதா இல்லையான்னு கேட்டு பாருங்களேன். பாமகவனுடைய சட்டத்திட்ட புத்தகத்திலேயே என் வாரிசு வராதுன்றார். அப்போ அன்புமணி யாருன்னு நம்ம கேட்க கேட்கறதுல தப்பு இல்லைல்ல. இப்போ அன்புமணி யாரு? இருபத்தஞ்சு இளைஞர்களை தாங்க தாருங்கள், உங்களிலே ஒருவரை முதலமைச்சராக்கி தாரேன் அப்படின்னு. ஆனால் என்ன நடந்தது? அன்புமணி தான் முதலமைச்சராகிறது ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லா வேலையும் பண்ணார்.
இந்த தோல்விக்கு வந்து மெயினா வந்து இந்த பட்டியலின மக்கள் ஓட்டு தான் அப்படின்னு நினைச்சு இது மாதிரி கேட்கறாங்களா எப்படி சார்?
எந்த காலத்தில் இவங்க பட்டியலின மக்கள் இருக்கிற பகுதியில் போய் ஓட்டு கேட்டாங்க சொல்லுங்க, விரல விடுங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் vanniyar கூட்டமைப்பின் தலைவர் திரு cn ramamoorthy அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கங்க, சிறப்பாக இருக்கிற.
தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்களோ இல்ல பட்டியலின மக்களோ எங்களுக்கு ஆதரவு கொடுத்தால் நாங்க வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரை முதல்வர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராம் சொல்லியிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ம் அவங்க வந்து முதல் முதல்ல நாங்கள் கட்சியை கட்டமைக்கின்ற பொழுது இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி ஒரு மைனாரிட்டிக்கு வந்து ஒரு பொருளாளர் பதவியும் மாற்ற பதவியும் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நம்ம சமுதாயத்தோடு இருக்கிற இவருக்கு வந்து பட்டியலினத்தவர்களுக்கு ஒரு பொதுச் செயலாளர் கொடுக்கணும், சட்டத்திட்டமே அப்படி தான் அதில் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அனிபா அப்படின்னு சொல்ல ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்த ஒரு தேனாம்பேட்டையில் அவரை நாங்கள் தான் பார்த்து அவரை பண்ணோம். தலித் ஏழுமலை வந்து ஓட்டேரி சுடுகாடு பக்கத்தில் அவர் வீடு, அவரை போய் சந்திச்சு இந்த மாதிரி தலித் வாய்ஸ்னு ஒரு பத்திரிக்கை இருந்தது, ஷெட்டின்றவர் நடத்திட்டு இருந்தார் பெங்களூரில். அது தமிழ் பிரிவுக்கு இவர் தான் வந்து தலைவராக இருந்து அதை எடிட்டராக இருந்து பண்ணியிருந்தார். அவர் அணுகி இந்த மாதிரி எங்கள் இதெல்லாம் இருக்குது, நீங்கள் வரணும்னு சொல்லி நாங்கள் தான் அவரை அழைச்சிட்டு வந்தோம். ஸோ இப்படி அழைச்சிட்டு வந்தது வரலாம் ஓகே. அதுக்கப்புறம் இவங்க வந்து தேர்தலில் போட்டியிடுறாங்க, வருது. முதல் முதல்ல தலித் ஏழுமலை வருகின்ற பொழுது அவருக்கு வந்து அவர் தான் ஜெயிக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு பதவி கொடுக்குறாங்க. அவர் பன்மொழி புலவர்னே சொல்லுவாங்க, நல்லா பேசுவார், சிறப்பாக செயல்படுவார். அவர் வந்து சுகாதாரத்துறை மந்திரியாக வந்து கொடுக்குறாங்க, இணையமைச்சராக. அப்போது சுகாதாரத்துறை அமைச்சராக கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, அன்புமணியும் ராமதாசும் அவருடைய கேபின் இருக்கு இல்லையா, அப்புறம் டெல்லியில் அவருடைய அமைச்சர் கேபினுக்கு முன்னாடி இவனுக்கு ஒரு கேபின் அடிச்சுக்கிட்டு யார் வந்தாலும் இவங்ககிட்ட துட்டை வாங்கிக்கின்னு பொட்டியை வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் அவர் சொல்கிற மொட்டை கையெழுத்து தான் அவர் போடணும், இப்படி தான் வச்சுருந்தாங்க எழில்மலை.
ஆமா, யார்? எழில்மலை
இதனால தான் அவர் வந்து வெக்ஸாகி நமக்கு ஒரு பவரும் இல்லை ஒன்றும் இல்லை, டோபி மார்க் மாதிரி நம்ம நம்ம பயப்படுறாங்க, நம்ம பேர் எல்லா பழிப்பாகமும் நம்ம வரும்னு சொல்லிட்டு தான் ஆதாங்கப்பட்டு அவர் வருத்தப்பட்டு அவர் வந்து முடிஞ்ச உடனே அவர் வெளியேறிடுறார்.
ஒன்லி கையெழுத்து மட்டும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்களே.
வெளியேறி அவர் அதிமுகவில் போய் ஜாயின் பண்ணி பண்ணுறாரு. அடுத்தது அதே மாதிரி பொண்ணு இவர் என்ன பண்ணுறாரு, இந்த அளவுக்கு பாதிப்பு இருந்தால் அவருடைய மகள் எழில் கரோலின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இந்த இந்த சுடுகாடு ஓட்டேரி சுடுகாட்டில் ராமதாஸுக்கு ஈமக்காரிய பத்திரிக்கை ஒன்று அடித்து செத்து போனவங்களுக்கு பண்ணுவாங்க இல்லையா தேவசம், அந்த மாதிரி அந்த அம்மா தேவசமே பண்ணாங்க அங்கே.
ஆமா,
ஸோ இல்லை இந்த மாதிரி அவங்க அப்பா இவ்வளோ அளவுக்கு பழி வாங்கி அவமானப்படுத்தி வெளியில் குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சாங்க இல்லையா, அதுக்காக அது வந்து அவரால் பண்ண முடியல, அந்த அம்மா பண்ணாங்க.
இல்ல எதுக்கு அது பண்ணணும்?
ராமதாஸுக்கு
இல்ல அந்த அளவுக்கு என்ன சார் அவமானப்படுத்தினாங்க திரு எழில்மலையை?
ஒன்றுமே இல்லைங்க, அவரை கொண்டு போய் சும்மா உட்கார வச்சுட்டு ஏமாற்றி இவங்க தானே எல்லாத்தையும் பண்ணாங்க. எல்லா சன்ஃபார்ம் எல்லா இதுவும் ஏஜென்சியும் இவங்க எடுத்துக்கிந்து குட்கா இதெல்லாம் வந்து பேன் பண்ணுறது தடை எல்லாத்துக்கும் பணம் வசூல் பண்ணுற வேலையை பார்த்தாங்க. யார்? விஷ்ணு பிரசாத்தும் அன்புமணியும், இவங்க ரெண்டு பேர் தான். வேற யார்? அது ஊர் அறிஞ்ச ரகசியம்.
ஆனா கேட்டா சொல்றாரு, நாங்க தான் முதன் முதல்ல ஒரு தலித்தை வந்து மத்திய அமைச்சர் ஆகியிருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நாங்க ஆகியிருக்கோம்.
இந்த இதை தான் இந்த மத்திய அமைச்சராக்குன லட்சணம் இதுதான். சரி, அதுக்கு அடுத்தது அதே மாதிரி வந்து பெட்ரோலியத்துறை இவரை கொடுத்தாங்க. யாருக்கு? இவருடைய கிளாஸ்மேட்டு, கிளாஸ்மேட்டில் அந்த இதில் எம்சி ராஜா ஹாஸ்டலில் இவரோட ஒன்றா தங்கியிருந்தாங்க இல்லையா, அவர் வந்து பொன்னுசாமி. அவர் பொன்னுசாமி என்ன பண்ணார், அவர் மந்திரி ஆனார். அவர் வந்து முடிஞ்ச உடனே ஏன்டா இதில் வந்தோன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் அதிமுகவுக்கு போயிட்டார். ராஜினாமா பண்ணிட்டு கடைசியாக என்ன சொன்னார், நான் ஏதாவது புத்தகத்தகம் எழுதி கூட கடைசி காலத்தில் அதை விற்று நான் பொழைச்சிக்கிறேன், வானா காலை விட்டா போதும்னு ஓடிட்டார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் இந்த நிலைமை தான் எட்டினாங்க. அவங்க இப்போ ஒதுங்கி ஒருத்தர் இறந்துட்டார், ஒருத்தர் அமைதியாக இருக்கிறார். ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போ கூட வந்து ராமதாஸ் சொல்கிறதெல்லாம் ஒன்று கிடையாது. ஏற்கனவே என்ன சொன்னார், ஒவ்வொரு கிராமத்திலே இருந்தும் இருபத்தஞ்சு இளைஞர்களை தாருங்கள், உங்களிலே ஒருவரை முதலமைச்சராக்குவேன் சொன்னது எல்லா கிராமத்துக்கும் தெரியும். எல்லா கிராமம் இல்லை, நாங்கள்லாம் ஏற்பாடு பண்ண இடத்துல வந்து இது மாதிரி பேசுவார். இந்த கூட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை தானே வருவார், அப்போ பேசினார். அப்போ
இல்ல எல்லா கிராமத்துலயும்னா எல்லா ஜாதியும் கேட்கிறாரா, இல்ல ஒன்னி vanniyar சமுதாயம் மட்டும் கேட்கிறாரா?
இல்லை வன்னி அப்போ சங்கம் இருக்கும்போது வன்னிய சமுதாயத்தில் இருக்கும்போது கேட்குறாரு, இருபத்தஞ்சு இளைஞர்களை தாங்க தாருங்கள், உங்களிலே ஒருவரை முதலமைச்சராக்கி தாரேன் அப்படின்னு. ஆனால் என்ன நடந்தது, அன்புமணி தான் முதலமைச்சராகிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் எல்லா வேலையும் பண்ணார். அவங்க பையனுக்கு தான் பண்ணுவாரே தவிர இதெல்லாம் சும்மா பசப்பு வார்த்தைகள். நாங்கள் வந்து இவங்களுக்காக அதை செஞ்சோம், இதுக்காக செஞ்சதுனால அதனால் என்ன பயன் வந்தது? அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செஞ்சீங்களா? இல்லையே. நீங்கள் வந்து அந்த சித்தா மெடிக்கல் காலேஜ் அதெல்லாம் வச்சாங்க இல்லைங்களா, அதில் கூட அந்த பேர் வைக்கலையே, சும்மா ஒரு வளாகத்துக்கு தானே ஒரு இதுன்னு வச்சிருக்கிறீங்க இல்லையா?
இல்ல சார், இப்ப என்ன தயவு வந்தது? இப்ப வந்து நான் பட்டியலின மக்கள் வந்து தலித் மக்களை வந்து நான் வந்து சிஎம் ஆக்குவேன், முதல்வர் ஆக்குவேன், எனக்கு ஆதரவு கொடுத்தா அப்படின்னு சொல்லி என்ன காரணம் இப்போ வந்து பேசுறாரு?
இப்போ அவர் திருமாவளவன் வந்து அவர் சொல்கிறாரு, ஒரு தலித்தை வந்து முதலமைச்சராவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி பேசும்போது நாங்கள் முதலமைச்சராக்குவோம் அப்படின்னாரு.
இல்ல
ஸோ அப்போ ஏற்கனவே ராமதாஸ் நிறைய தடவை சொல்லும்போது என்ன சொன்னார், ஆறு மாதம் யார் ஒன்றாலும் ஆறு மாதம் நாங்கள் முதலமைச்சர், அப்புறம் ஆறு மாதம் இன்னொருத்தர் முதலமைச்சர், இதை சுழற்சி முறையில் கொண்டு வரலாம் அப்படின்லாம் பேசினவங்க தான். இப்போ முதலமைச்சருக்கு பண்ண காரணம் என்னென்னா, இவங்க வந்து கட்டை தேஞ்சி கட்டரும்பாய் போயிட்டாங்க. கழுதை தேஞ்சி கட்டரும்பான கதையாக போன பிறகு எதையாவது பிடிச்சி எதையாவது சொல்லி நம்ம கொஞ்சம் நம்ம தோற்றப்பொழிவை உருவாக்கிக்கிட்டு வேற ஏதாவது பண்ணலான்றதுக்காகத்தான் வந்து அவங்கள பேசுகிறாங்களே தவிர இல்லைன்னா பேச மாட்டாங்க. அப்படி பேசுகிறவங்க ஏன் வம்பு சண்டை இருக்கிறீங்க அவங்க கூட? எப்பயுமே முட்டல் மோதல் போக்கு யார் கூட நீங்கள் கடைபிடிக்கிறீங்க? பட்டியல் இன சகோதரர்களோடு தான் கடை கடைபிடிக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுற கரெக்டு. நீங்கள் வந்து இந்த எம்எல்ஏ அந்த இதெல்லாம் சீட்டெல்லாம் கொடுக்குறேன்னா எதுக்கு வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்து இங்கே நிற்க வைக்கிறீங்க? யாரை? அந்த முருகவேல் ராஜன் சொல்லிட்டு நிற்க வைக்கிறீங்க வந்தவாசியில். அப்போ இங்கே இல்லையா? இங்கே பட்டியலின மக்கள் இந்த இடத்துல தொகுதியில் நிற்கிறவங்களுக்கு ஏன் நீங்கள் கொடுக்கல? சரி, அதே மாதிரி ஜான் பாண்டியனை கொண்டு வந்து இங்கே நிற்க வைக்கிறீங்க நார்த்து பார்ட் ஆஃப் தமிழ்நாட்டில்.
ஆமா
அப்போ அதில் பட்டியலின மக்கள் இங்கே இல்லையா? ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்போ இருக்கிற பொதுச் செயலாளர் யார்? அவரும் அந்த சவுத்து சைடு உள்ளவர், அவரை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறீங்க. ஸோ எதுக்கு இங்கே இருக்கிறவங்களோட வாழணும், சேர்ந்து இருக்கணும், அவங்களுக்கு சகோதரத்துவ போற்றணும் அப்படின்னா நீங்கள் இவங்கள தானுங்க பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் மாற்றத்தை கொடுங்க. அப்படி பண்ணலையே.
இல்ல இப்ப ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தோல்வி தோல் அதாவது பகிரங்கமா தோத்துருக்காங்கல்ல, இந்த தோல்விக்கு வந்து மெயினா வந்து இந்த பட்டியலின மக்கள் ஓட்டு தான் அப்படின்னு நினைச்சு இது மாதிரி கேட்கறாங்களா எப்படி சார்?
எந்த காலத்தில் இவங்க பட்டியலின மக்கள் இருக்கிற பகுதியில் போய் ஓட்டு கேட்டாங்க சொல்லுங்கள், விரல விடுங்க. இது இந்த பாமக என்ற கட்சி வந்து பட்டியலின மக்கள் வாழுகின்ற இடத்துல கொடி பறக்குதா? இல்லையே. அவங்க போகிறதே இல்லையே, ஓட்டே கேட்டதில்லை, அவங்க போகிறதே இல்லையே.
ஓட்டே கேட்டது இல்லையா?
நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஊரில் ராமதாஸ் சொல்ல சொல்லுங்கள், இந்த ஊரில் வந்து கொடி பறக்குது, vanniyar கொடி ப இது vanniyar என்ற இந்த கட்சி கொடி பறக்குது, பாமக கொடி வந்து இங்கே இருக்கிற இடத்துல பறக்கலை, அங்கே போகலை, ஆமாம்
இப்ப கடைசியா நடந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட ஓட்டு கேட்கலையா பட்டியலின மக்கள்?
ஓட்டு கேட்கல, இல்லையே இல்லையே, யார் இருந்தாங்க? இல்லையே, யாருமே வரலையே, ஓட்டு கேட்கலையே. ஸோ இவங்க இருக்கிற ஏரியாவில் ஊர் த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாம் இந்த பாமகவில் இருக்க கூலிப்படை வர வச்சு அங்கங்கே ஊரில் ஊரில் எல்லா கட்சியிலையும் எல்லாரும் இருப்பாங்க. அது எல்லாமே எங்களுது தான் எங்களுது தான் உள்ளே விடாமல் பண்ணு, அமக்கலம் பண்ணு. அந்த தேர்தலையே வந்து அராஜக தேர்தலாக பண்ணது யார்? அடாவடி பண்ணது யார்? அழிச்சாட்டியம் பண்ணது யார்? இவங்க தானே. உங்களுக்கே தெரியும், நீங்கள் போன இடத்துல யாருமே அவங்க விடுறதில்லை.
இல்ல அப்புறம் எதுக்கு சார் இவ்வளவு பண்ணிட்டு அப்புறம் எதுக்கு இப்போ வந்து நான் ஒரு பட்டியலின மக்கள், ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நாங்க சிஎம் ஆக்கணும் ஏன் சொல்லணும்? என்ன காரணம்?
காரணம் என்ன?
மறைமுகமா திரும்ப அவர்களை இழுக்க பாக்குறாங்களா கூட்டணிக்காக?
இல்லை இல்லை, அது கூட்டணிகள் அவர்லாம் வந்துட்டு இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டவர் தானே, அதனால அவங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இவங்க பேசுகிறாங்க, பொது வெளியில் வந்து பேசுனா இந்த மாதிரி பேசுனா அந்த மக்கள் வருவாங்க. அது எப்படி வருவாங்க? ஏற்கனவே ஒரு ராமதாஸை பற்றி ஒரு இமேஜ் இருக்குது இல்லை, நீ எப்படியாப்பட்டாலும் என்ன பண்ணுவ, எது எடுத்தாலும் வம்பு தும்பு பண்ணுற ஆள். இப்போ நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன நிகழ்வு நடந்தால் கூட அதை தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு வன்முறை கலாச்சாரத்தை உண்டு பண்ணி கூலிப்படை ஏவி விட்டு பிரச்சனை பண்ணுறது யார்? ராமதாஸ். இது பச்சையே எல்லாருக்கும் தெரியும். மற்றவங்க யாரும் அந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க இல்லையே. ஒரே ஒரு ஆள் தமிழகத்தில் இது. இப்போ அதுவும் கிடையாது, இப்போ ஒன்றுமே இல்லை, அங்கே யாருமே இல்லை, நிர்வாகிகள் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. இந்த ப பழைய காலத்தில் இருந்தவங்க ஃப்ரண்ட்லைன் லீடர்ஸும் கிடையாது. இங்கே தனியாக தான் இருக்கணும், தனியாக தான் போகணும், யாருமே இல்லையே. இருந்தவங்க எல்லாம் போயிட்டு போயிட்டாங்களே, அங்கே யார் இருக்கிறாங்க? இல்லை. ஸோ இவர் வந்து ஒரு கட்சி முன்னெடுத்து போகும்போது எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் உதவி பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து இது வரல முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் வந்து அந்த கட்சியிலேருந்து ஒரு சிலருக்கு ரிப்பீட்டடாக வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அப்போ யாருமே அங்கே யார் இருக்கிறாங்க? முதல் முதல்ல வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்களே. பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் ஃபஸ்ட்டு. அவர் என்ன சொல்லிட்டார், நான் என் சொந்த இதில் தான் நான் ஜெயித்தேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் வந்து தனியாக ஒரு மனித உரிமை கட்சின்னு சொல்லிட்டு அவர் வச்சுருந்தார். அவர் இப்போ போய் எங்கே இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். நத்திமலபி இதுக்கு போனார், தேமுதிகவுக்கு போனார், அங்கே போயிட்டு இங்கே வந்துட்டார். ஸோ அதுக்கு மாதிரி அதே மாதிரி அடுத்தது இருக்கிற அதில் இருந்த வந்தவங்களாம் எங்கே போனாங்க? முருகவேல் ராஜன் அவருக்கு வந்து கொடுத்தீங்க. அவர் என்ன பண்ணார்? அவர் தனியாக கட்சி ஆரம்பித்து அவர் தனியாக போயிட்டார். ஸோ அந்த மாதிரி இருக்கு.
இல்ல எதுக்கு சார் இவ்வளவு பெரிய தலைவர்களை, இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் பெரிய மிக பெரும் தலைவர்கள், அவர்கள்லாம் ஏன் வெளியில போகணும் பாமக விட்டு?
அதுதாங்க சொல்கிறேன், அவர் வந்து தன் மகனுக்காக கட்சி நடத்துகிறார் இல்லையா? அப்போ எப்படி மற்றவங்க இருப்பாங்க?
இப்ப யாரும் தேவையில்லை.
யாரும் தேவையில்லை. நான் வந்து நேராக நூல் விட்டு என் பையனை தான் கொண்டு வருவோன்னு வந்துட்ட பிறகு அவங்கெல்லாம் ஒதுங்கி போகிறாங்க. இத்தனைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் மிகப்பெரிய தலைவர் இல்லை, அவர் வச்சு கிளினிக்கை அவர் தானே திறந்து வச்சாரே. அவரே சொன்னார், ஐம்பது ரூபாயில இது திறப்பு விழாவே நடத்திட்டா மாதிரி சேனான்னு உழுந்து உழுந்து சிரிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒன்றும் இல்லாத ஆள் தான் அவர் வந்து இன்றைக்கி இதெல்லாம் வந்திருக்குது. எதனால்? இந்த சமுதாயத்தை சொல்லி இருபத்தஞ்சு பேர் செத்து போனதை வச்சு நான் தான் இந்த சமுதாயத்துக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழும் குலதெய்வம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாரு. அது வந்து கொஞ்ச காலம் ஈல்டாராங்க. இப்போ தான் உண்மை தெரிஞ்சு போச்சு. அவர் யாருக்கும் எதுவும் செய்யலையே, செஞ்சால் விரல் விடலாம்ல, எதுவும் செய்யலை. ஸோ நீங்கள் வந்து என் பின்னாடி வர மறுக்கிறார்கள்னா வந்தவங்கெல்லாம் என்ன ஆனாங்க? சரி, இல்லை ஆதாங்கல்ல வந்தவங்க எல்லாம் அப் ஒவ்வொருத்தரும் வந்தவங்களே நீ என்ன பண்ண?
ஆதங்கத்துல பேசுறாரு எப்படி சார்?
ஸோ எல்லார்கிட்டையும் பணம் பணம் இருந்தால் தான் அங்கே போக முடியும். பணத்துக்கான கட்சின்னு ஏற்கனவே சொன்னேன் நான். இப்போ இப்போ இந்த மாதிரி சொன்னவங்க எல்லாம் போனாங்க இல்லைங்களா? இது போன எம்எல்ஏக்கள்லாம் வந்து இப்போது தலித்துகளுக்கு வந்து சொன்னீங்க, இந்த ரெண்டு பேரும் வந்து அமைச்சர் கொடுத்துட்டு அவங்ககிட்ட எல்லா பணத்தும் ஒரு சின்ன இது கூட இல்லாமல் தப்பே ப இவங்க எல்லா தப்பும் இவங்க பண்ணிட்டு அவங்க மேலே பழி சுமத்துறேன். ஸோ அதனால ஏன்டா எதுக்கு நமக்கு நம்ம இருக்கிறது போதும்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதனால தான் திரும்பி வரல. நீங்கள் சொல்லுங்கள், மற்றவங்களாம் இருக்கிறாங்கல்ல, ஏன் இவங்கெல்லாம் போனாங்க? சரி, ஏழு அமைச்சர்கள் இருந்தாங்க. ஏழு அமைச்சர்கள் வந்து மத்திய அமைச்சரோட இடம் பெற்றாங்க. ஏழு பேரில் உங்களுக்கு எல்லாரையும் தெரியும். இப்போ ஏ கே மூர்த்தியிலேருந்து, என் டி சண்முகத்திலேருந்து, அரங்கவேலிலேருந்து, நம்ம இவர் நம்ம வாழப்பாடியார்லேருந்து அன்புமணி, இவங்க எல்லாருமே என்னன்னா இந்த அன்புமணி பேரில் தான் ஊழல் வழக்கு நடந்தது. ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் பணம் பிடித்தது யாரு? இவங்க உதவியாளர்கிட்ட இவர் இது. அப்புறம் ஏழு டன் கோல்டு, ஆமாம் ஏழு டன் கோல்டு, ஏழாயிரம் ஏழாயிரம் கிலோங்க, எத்தனை கோடின்னு நினச்சிக்கிங்க பார்த்துங்க.
அன்புமணி மத்திய அமைச்சராக இருக்கும்போது.
அத்தனை கோடி ரூபாய் பணம் வந்து எங்கேருந்து எடுத்தாங்க? பணம் எல்லாம் இவருடைய இலாக்காவில் பணிபுரிகிற உதவியாளர்கள்ட்ட தான், கீதன் தேசாய் கிட்டேருந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க தான் பெரிய ஊழல் பேர் வழி எல்லாம் செஞ்சாங்க. மற்றவங்களை வந்து யாரும் வாழ வைக்கலைங்க. இப்போவும் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணன், இங்கெல்லாம் ஏழைகள் நிறைந்த மாவட்டம், குடிசைகள் நிறைந்த மாவட்டம், கல்விகளில் குறைவாக மதிப்பெண் எடுக்கிற மாவட்டம்னு சொல்கிறேன். நீங்கள் இங்கே தானே இருக்கிறீங்க. எத்தனை ஆண்டுங்க? பதினோரு ஆண்டு காலம் இருந்தீங்கல்ல, யாருக்காக செஞ்சீங்களா? தமிழ்நாட்டுக்குன்னு ஏதாவது கொண்டு வந்தீங்களா? திட்டங்களை எதுவும் கொண்டு வரலையே. ஏவாவே இது பேர் அந்த அரங்கவேலுனா இருக்கும்போது எத்தனை போஸ்டிங் வந்ததுங்க? லாலு இருக்கும்போது ஐயாயிரம் போஸ்ட் வந்து மொத்தமாக விற்றுட்டீங்க. இன்றைக்கும் வந்து ரயில்வேல இருக்கிறவங்களாம் யார்? கலாசி வேலை செய்கிறவங்க கூட பீகார்காரன் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏ கே மூர்த்தி இருக்கும்போது ஏழாயிரம் வந்தது, நிதிஷ்குமார் இருக்கும்போது அவங்கள இன்றைக்கும் அவங்க பீகார்காரங்க தான் இங்கே வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த ஒட்டுமொத்த
ஸோ அதுக்கு அடிப்படையே அன்புமணி தான் காரணங்கிறீங்களா அப்படி சார்?
இல்லை, ராமதாஸே வந்து டோட்டலாக இந்த மாதிரி வேலைகளை செய்வார். பணம் தான் அவருக்கு. நான் சொன்ன பணத்துக்கான கட்சின்னு சொன்னேன். அடுத்தது மகனுக்கான கட்சி. இப்போ மகனுக்கு வந்தால் அவர் என்ன சொல்றாரு? ஒரே ஒரு வன்னியனுக்கு ஒரு சொட்டு ரத்தம் இந்த பூமியில் விழுந்தா நான் பதினோராவது அவதாரம் எடுத்து அவர்களுக்காக பாடுபடுவேன், போராடுவேன்றாரு. யாருக்காக என்ன பாடுபட்டார், என்ன போராட்டம் பண்ணார்? அன்புமணிக்கு ஏதாவது பிரச்சனைனா தானே வராரு. இன்றைக்கு வரலாம் வந்து இந்திய அரசியலில் நீங்கள் ஒப்பந்தம் போடுறதுக்கு கங்காரு கூட்டி வயிற்றுல வச்சுன்னு இருக்கிற மாதிரி எந்த ஒப்பந்தம் போட்டாலும் ஒரு வந்து ராஜ்யசபா எம்பி வேணும்னு கேட்கறது யாரு? அதை துவைக்கிறது ராமதாஸ் தான். அப்போ அது யாருக்கு? அன்புமணி. அன்புமணி தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஆனால் பாமகவனுடைய சட்டத்திட்ட புத்தகத்திலேயே என் வாரிசு வராதுன்றார். அப்போ அன்புமணி யாருன்னு நம்ம கேட்க கேட்கறதுல தப்பு இல்லைல்ல. இப்போ அன்புமணி யாரு? இப்போ அதனால தானே பிரச்சனை வருது, நம்ம அதை தானே கேட்குறோம். ஸோ அந்த கட்சியில் வந்து முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. இருந்த எம்எல்ஏக்கள்லாம் எல்லா கட்சிகளில் போயிட்டாங்க. இப்போ கா இப்போ வந்து திமுகவில் அஞ்சு எம்எல்ஏ போயிட்டாங்க. அதே மாதிரி பாமகவில் இருந்த எம்எல்ஏக்கள் வந்து பிஜேபிக்கு எத்தனை பேர் போனாங்க? அதே மாதிரி வந்து அண்ணா திமுகவுக்கும் போயிட்டாங்க. இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் அங்கே போயிட்டாங்க. மீதி பேர்லாம் கொஞ்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ சில பேர் வந்து அமைதி, அப்பா நம்ம போதும், க எஞ்சிய காலத்தில் நம்ம உயிரோடு வாழ்ந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. இவ்வளோதான் இருக்கிறாங்க. அவங்க யார் இருக்காங்க ரிப்பீட்டடாக? ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவ்வளோதான். வேறு யாரும் இல்லையே. அப்போது எம்எல்ஏக்களும் இல்லை, எம்பிங்களாக இருந்தவங்களாம் எங்கே போனாங்க? அப்புறம் பூத்தா இளங்கோவன் இருந்தார், அவர் எங்கே போனார்? பிஜேபி போனார், அதிமுக, டிஎம்கே போனார், இப்போ டிஎம்கேல இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து எம்பிக்களும் அந்த மாதிரி தான்.
இல்ல ஒட்டுமொத்தமா எத்தனை தலைவர்கள் சார் இப்ப ராமதாஸ் விட்டு போயிருப்பாங்க?
இல்லை, அதில் ராமதாஸை தவிர மற்றவங்க எல்லாருமே போயிட்டாங்க. அங்கே யார் குறிப்பிடுற மாதிரி யார் இருக்காங்க? தமிழ் பாமக நடத்தினார், பாமக இருந்தது, தமிழ் பாமக அவர் பதிவு பண்ணாத ஒரு கட்சி வச்சிருந்தார். அவர் தீரன் தீரனும் அங்கே போயிட்டார்ல, அவர் அடிச்சிங்க, அநியாயம் பண்ணீங்க, அவரும் அந்த மாதிரி போயிட்டார். அது மாதிரி தனியாக வேல்முருகன் வேல்முருகன் வந்து என்ன பண்ணார்?
தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் தனி கட்சி ஆரம்பித்து அவர் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காரு. அவரால் முடிஞ்சது அவர் பண்ணுறாரு.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து என்னன்னா, ராமதாஸுடைய நிலைமையை தெரிஞ்சிட்ட பிறகு, ராமதாஸ் யாருன்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகு, ராமதாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒன்றும் செய்ய மாட்டாருன்னு தெரிஞ்சிட்ட பிறகு யாருங்க வருவாங்க? அது இல்லாமல் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவர் ராமதாஸ் இந்த சமுதாயம் கிடையாதுன்றது இன்றைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு தானே வெட்டு விலகி போகிறாங்க. ஒரு நியாயம் இல்லாமல் நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு தானே போகிறாங்க.
தப்பான வழியில பயன்படுத்துறாரா? ஏன்னா அவர் ராமதாஸ் வன்னியரே இல்லைங்கிறீங்க. இப்போ வன்னியர் இல்லாத ஒருவர் வந்து வன்னியர் மக்களை தப்பா வழி நடத்தி போயிடறாரு எப்படி சார்?
ஆமாம், இல்லை அதுதானே சொல்கிறாரு, நான் மட்டும் பிறக்கலன்னா அந்த வன்னியெல்லாம் கோவணம் கூட கட்டி இருக்க மாட்டானுங்க அப்படின்றாரு. அது எந்த விதத்தில் நியாயம்? ரெண்டாவது, நான் மட்டும் பிறக்கலைன்னா என்னென்னலாம் பேசினார். பேசுறது வந்து ராமதாஸை பேசுறதை வச்சு ஒரு முடிவுக்கே வர முடியாது. அதிமுக கூட நீ கூட்டணி சேர்ந்தா என்ன சொன்னார்? தாயோடு மகளோடு தகாத தப்பு செய்வதற்கு சமம்னாரு. அதுக்கப்புறம் திமுகலேருந்து விட்டு ஓடி வரும்போது என்ன சொன்னார்? அண்ணன் பெரிய அண்ணன் கோவணத்தை கொடுத்துங்களா ஓடியாந்துட்டான்னாரு. அப்புறம் கடைசியாக கலைஞர் என்ன திட்டி விட்டார் அவங்கள, நீ வந்து போக்கிடமற்றவர்கள் அனாமதேய பேர் வழிகள் போயிட்டு வான்னு சொல்லி தானே அனுப்பி விட்டாரு. ஸோ இப்போ வந்து எந்த இடத்துலையும் அவருக்கு வந்து எந்த கட்சியிலையும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் வந்து திமுக, அண்ணா திமுக, திராவிட இயக்கங்களோட கூட்டணி இல்லை அப்படின்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பிஜேபி கூட கடைசியாக என்ன கேட்டாங்க, பிஜேபியோட கூட்டணி, பிஜேபி பூ பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது மார்க் இருந்தால் சொல்லுங்கள் அது போடுறேன்னு சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணி போனீங்க. என்னங்க பிஜேபியோட கூட்டணி, தேசிய நலன் கருதி கூட்டணி போனேன் அப்படின்னு பச்சையாக போய் புழுவுற. மகன் நலன் கருதி தானே கூட்டணிக்கு போகிறாரு. இப்போ அன்புமணி தாங்க பார்க்கணும், வேறு அதில் அந்த கட்சிக்கு ஒன்றும் வேலை இல்லைங்க. ஸோ இப்போ வந்து முன்னாடியெல்லாம் கட்சி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு இருந்தது, இப்போது வெட்ட வெளிச்சமாக போயிடுது. எந்த கட்சியினுடைய நிர்வாகம் சுசீலா பார்க்குறாங்க. சுசீலாவுக்கு பணம் கொடுத்து சுசீலாவுக்கு எல்லாம் விற்கிறாங்க போஸ்டிங்லாம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லா மாவட்டத்தையும் கலைச்சிட்டாங்கல்ல. இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள் வந்து என்ன பண்ணாங்க, சரியாக வேலை செய்யலை நாங்கள் சொன்னாலும் பாமகவே இல்லையே, கலைச்சிட்டாங்களே.
அப்படிங்களா? அப்ப இப்ப மாவட்ட செயலாளர் யாரும் இல்லையா சார் இங்க?
ஆமாம், கலைச்சி யாரும் கிடையாது, எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுற,
புது புதிய நிர்வாகிகளும் போடல.
போடல. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு தொகுதி தலைவர், தொகுதி இருக்குது இல்லைங்களா. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தலைவர், தொகுதி தலைவர், அப்புறம் வந்து செயலாளர், அந்த மாதிரி போட்டு நாங்கள் நிர்வாகம் பண்ணுவோம். இதில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கணும். ஒரு உறுப்பினர் இது வந்து அஞ்சு ரூபா, அப்போ வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு தொகுதிக்கு வந்து நீங்கள் உறுப்பினர் சேர்த்து ஒரு லட்சம் பேர் சேர்த்துன்னு வந்து அஞ்சு லட்சம் கொடுக்கணும். அஞ்சு லட்சம் கொடுக்க அதிகமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறவங்க தான் இருப்பாங்க. இல்லைன்னா இவங்களை தள்ளி விட்டுட்டு அடுத்த ஆளுக்கு பார்ப்பாங்க.
இப்போ ஒட்டுமொத்தம் பாமக வந்து கலெக்ஷன் ஏஜென்டா நடத்துறாங்கிறீங்களா? அப்படி
அதே தான் கலெக்ஷன் வேலை தான் பண்ணுறாங்க. வேற என்ன, இது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியுமே. இது வரல ஏங்க, இது போல பேர் செத்து போனாங்க. செத்து போனவங்களுக்கு இது வரலும் ஒன்றும் செய்யலை. இவ்வளோ பேசுகிற ஆள் ஏதாவது ஒன்று நான் இதை செஞ்சேன்னு வாயை திறந்து சொல்லட்டுங்க. யாரையாவது எதை போய் கேட்டால் உனக்கு தெரியுமா, ஏன் பிறவி ஈழிப்பிறவி என்ன கே கேள்வி கேட்க மாட்டியா, ஓ அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தையில் திட்டுறது. அப்புறம் டெய்லி டெய்லி அறி டெய்லி அறிக்கை யார் இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, நான் தான் சொன்னேன் பாவேந்தன் சொல்லிட்டு பாவேந்தன் எழுதி அவர் போடுறாரு, அதை பார்த்துட்டு அவங்க பண்ணுறாங்க. அவங்க ஆஃபீஸில் வந்து இதுவரையிலும் பத்திரிக்கை வர்றது இல்லைங்க. ராமதாஸ் எந்த பத்திரிக்கையும் பார்க்கவில்லை. ஏதாவது பத்திரிக்கை பார்க்குற மாதிரி நாளைக்கு கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து எதாவது போட சொல்லுங்களேன், வரலையே, போடுறது இல்லையே.
டெய்லி அறிக்கையெல்லாம் வெளியிடுறாங்கல்ல.
அதுதான் அறிக்கை இங்கே சென்னையிலேருந்து வெளியிடுறாங்க. அவருக்கு என்ன அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் அதனால தான் இர்ரிலவெண்ட்டாக பதில் சொல்கிறது. என்ன அறிக்கை வந்து இது எதுவும் பார்த்தாரும் சொல்லணும், ஒன்றும் இல்லை. கேள்வி கேட்கும்போது தகராறாகுது. அதே மாதிரி இப்போ வந்து என்னென்னா, இவர் அறிக்கை வந்து தின இது தைலாவரத்துலேருந்து வெளியிடுறாருன்னா இங்கேருந்து அடித்து அனுப்புகிற உடனே அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. சிவராமன் ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் வந்து அங்கே பார்த்துக்கிறாரு. இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து அந்த அறிக்கையெல்லாம் வந்து அன்பழகன் சொல்லிட்டு அவர் தலைமை நிலை செயலாளர். அந்த அந்த அவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த பிரிண்ட் அவுட்டை எடுத்து முதல்லயே நாலு தடவை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதை காமிச்சு படிச்சு கிச்சு வாசித்து அது அதையே தப்பு தப்பாக பண்ணுறது. அதை விட பெரிய கொடுமை என்னென்னா, போன உடனே பத்திரிகையாளர்லாம் மிரட்டுறது, எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாரும் செல்லை நிப்பாட்டியிருக்கான். என்னை ஏற்றி அவனா கேள்வி கேட்டால் இங்கேருந்து வெளியே போக முடியாது, இப்படியே மிரட்டுறது. என்ன பத்திரிகையாளருக்கு நடக்குதா இல்லையான்னு கேட்டு பாருங்களேன். அப்புறம் எல்லாத்தையும் இழுத்து போட்டுறது. இந்த மாதிரி அமகலம் பண்ணிட்டு இந்த வயசில் இது பெரிய ஆளாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு இது தான் பண்ணுவார். அவர் பேசும்போதே சொல்கிறார்ல, மரம் வெட்டுற விட்டுட்டு முதல்ல ஒன்றை வெட்டுவோன்ற நிருபர்களை. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கூட அறிக்கையெல்லாம் கூட அவர் வந்து விட்டுட்டு யாராவது இதை பற்றி என்னை பற்றியோ மற்றவங்களை பற்றியோ தப்பாக பேசுனா உண்டு இல்லைன்னு பண்ணுங்கன்னு அறிக்கை பாமக பேர்லேயே அறிக்கை வந்து உலா வருதே.
ஓ, சமூக வலைதளங்கள பாமக குரூப்ல என்ன அறிக்கை வருது சார்?
ஆமாம், சம சமூக வலைதளங்களில் என்ன அறிக்கை வருதுன்னு கேட்டிங்கன்னா, பாமக நிர்வாகிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கை இருக்குது. இதில் வந்து அரசியல் என்பது ஒரு பத்தாயிரம் கோடி இல்லை லட்சம் கோடியினுடைய புரள்ற ஒரு விஷயம். இதில் வந்து சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க, பேட்டி எடுக்கிறவங்களையும் பேட்டி எடுக்க கொடுக்குறவங்களையும் முகத்தை சிதையுங்க, எங்கே வந்தாலும் அடிங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ எம்எல்ஏக்கு நிற்க போகிறீங்க, நிற்க போகிறவன் வேணும்னா இவங்க அடிச்சுட்டு வந்து நின்னா முதல் தகுதி அவங்களையும் முதல்.
இப்போ பத்திரிகை அடிச்சுட்டு வந்தா முதல்ல எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவாரு.
ஆமாம், அது மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதை தான் இது இந்த இது வந்து அவங்க பேரில் வந்து வலைதளங்களில் வந்தது. இது வந்து சிங்க கூட்டம், இது முயல் கூட்டம் இல்லை, நீங்கள் எல்லாம் பண்ணுங்க, நமது தொண்டர்கள் ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கிறாங்க, தொண்டர்களை உங்களால் முடியல, தொண்டர்களை விட்டாத அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பண்ணுறாங்க.
இல்ல ஓப்பனா இது ராமதாஸ் வெளியிட்டு இருக்காரு எப்படி சார்? இது எப்படி நம்புறது நம்ம?
ஆ ஆமாம், நம் பாமக நிர்வாகிகள்னு அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்க இதில் தான் ஐடி விங்கில் தான் வெளியே வருது, ஊர் சுற்றுது, உலகம் சுற்றுது, இது எல்லாரும் தானே பார்க்குறாங்க. இப்போ நான் மட்டும் தனியாக
இல்ல எதுக்கு இவ்வளவு பெரிய வன்மம்? நாங்க பத்திரிகையாளர் வந்து என்ன தவறாக பேசியிருக்கோம்?
இல்லைங்க. பத்திரிகையாளர் வந்து தவறாக இல்லை, பத்திரிகையாளர் வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார்ல, நான் மரம் வெட்டின்னு தான் விட்டுட்டு ஒன்றை வெட்டுவன்றாரு. நிருபர் ஏதாவது கேள்வி கேட்டால் உனக்கு ரொம்ப தெரியுமான்னுவார். இப்போ எங்கள் இந்த ஏகலைவன் ஒருத்தர் இருந்தார், அவரை கேளுங்க. அவர் வந்து பத்திரிகையாளர் அன்புமணி பற்றி தப்பாக எழுதுனதுக்கு அந்த குமுதம் ஆஃபீஸை வந்து பதினஞ்சு நாள் டெய்லி டெய்லி முற்றுகிட்டாங்க, ஒரே போராட்டம் பண்ணாங்க அவர் உண்மை எழுதுனதுக்கு. அதுக்கப்புறம் தானே அவர் அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. ரெண்டாவது அது இல்லாமல் அதிலே வந்து அரசு பதில்களில் வந்து எழுதியிருந்தார் குமார். குமாரை வந்து கண்டுபிடிச்சி அவரை கூப்பிட்டு வந்து நாங்கள் பத்திரிகையாளரோட சகஜமாக போகிறோம்னு சொல்லிட்டு அதே பத்திரிகையாளர் கூப்பிட்டு வந்து ராமதாஸ் கூட இது பண்ணி இவர் தாங்க அதை எழுதினாரு, பார்த்தாரு. குமாரன்னா காரி மூஞ்சிலே பார்க்குது, எல்லாரும் எதில் எதில் துப்பி அவரை அசிங்கப்படுத்தி அனுப்புனாங்க. ஸோ இது வந்து முன்னாடி உள்ள வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த பத்திரிகையாளர்களே அவர் வந்து பத்து பைசா கூட மதிக்கிறது இல்லை. ஏற்கனவே என்ன சொல்லுவார், பத்திரிகையாளர் எதனா முட்டியை உடன்னுவார். அந்த காலத்துலலாம் முட்டி உடைக்க முட்டியை உடைக்கிற ஆள் வந்து இப்போ வந்து ஆளை வச்சு அடின்னுவார். ஏன்னா சொல்கிறதுக்கு நீங்கள் விவரம்
இல்ல, இது வெளியில வந்து அவருடைய அரசியல் எதிர்காலமே மோசமா போயிருவேன், பரவாயில்லையா சார்?
அவன் ஏற்கனவே மோசமாக போச்சு. இன்னும் என்னங்க, எல்லாம் தான் ஒஸ்ட்டு இல்லையா? இப்போ ஒன்றுமே இல்லையே. இப்போ எங்கே இருக்கிறாங்க? அவர் சும்மா சொல்கிறாரு, நான் வந்தால் போராட்டம். ஒரு யார் வந்தாலும் போராட்டம் நடக்காதுங்க. அங்கே போராடுறதுக்கு ஆள் கிடையாதுங்க. எல்லாம் விவரங்கள்லாம் இன்றைய இளைஞர்கள் விரல் நுனியில் வச்சுருக்காங்க. இப்போ நீங்களாம் எடுத்து போடுறீங்க, இது எல்லாம் உண்மைன்னு சொல்கிறாங்க, எல்லாம் பார்க்குறாங்களா இளைஞர்கள். இதில் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் இருக்கும். ரெண்டாவது, இவங்களால வந்து வர்ற பணத்தில் வந்து செலவு பண்ணுறாங்க, ஐடி விங்க அது இதுன்னு வச்சுக்கின்னு அவங்க வந்து ரிப்பீட்டடாக போடுறாங்க. இந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்கள பேர் என்ன, சமுதாயப்பட்டோட நிறைய இந்த சின்ன யூடியூப் சேனல்லாம் வச்சுட்டு அவங்க தாறுமாறாக ராமதாஸே கொஞ்சமாக பேசினா இவனுக்கு நூறு மடங்கு கேவலமாக கெட்ட வார்த்தையாக அந்த மாதிரிலாம் பேசி போடுறாங்க. இவங்க
இல்ல சார், இப்படி ஓப்பனா ஒரு பத்திரிகையாளர் அடிங்கடா மூஞ்ச உடைங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிறாருன்னா இது வெளியில தெரிஞ்சா நம்மளுக்கு பிரச்சனை ஆகும்னு தெரியாதா அவருக்கு?
இல்லைங்க, இது மட்டும் இல்லைங்க, அப்படி அது மாதிரி பேசுகிறவங்க யாராக இருந்தாலும், அது எந்த சமுதாய தலைவராக இருந்தாலும் அதில் சமுதாய அமைப்புகள் நிறைய இருக்குல்ல, அவங்கள அடிக்க சொன்னாங்க. இப்போ ஒரு ஆள் அடிச்சிட்டாங்கல்ல. இப்போ வந்து தமிழரசன் ஒருத்தர், அவங்க அன்புமணி கூட தான் அவர் வேலை பார்த்தாரு. இவங்களுக்கெல்லாம் அந்த அவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவரோட பயணித்தவர். அவர் வந்து சண்டிகரில் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு இன்சார்ஜாக இருந்தார். இவர் தான் தமிழ்நாடுல இந்தியா முழுக்க உள்ள சீட்டுகளை விற்று பணம் கொடுத்தவர். அவர் வந்து இப்போ என்ன பண்ணார், அரசாங்கத்தில் வந்து ஒரு பொதுச்சொத்து வாரியத்தில் இந்த இது இருக்குது இல்லை, ஆயிரங்காணி ஆளை வந்தார். அறக்கட்டளையில் ஒரு நிகழ்வுக்காக, அதுவும் அரசாங்கம் எடுக்கிற நிகழ்வில் கலந்துக்கு போன ஆளை போட்டு அடிச்சு அடிச்சிங்கல்ல. அவர் கண்ணை எல்லாம் மூடிக்கிட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அடிச்சிங்க. அவர் வந்து எல்லாரும் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க தமிழரசன் அடிக்கிறாங்கன்னா அடித்தாங்க. மூஞ்சி இதெல்லாம் வீங்கி போய் பாவம் அவர் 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 கூட வந்தவங்க இன்னொருத்தர், அவர் வந்து காமராஜ காமராஜ இல்லை காமராஜர் அடித்தாங்க.
அப்ப இனிமே ராமதாஸ் அவர்களை பத்தி பேசுனா எல்லாருடைய
காமராஜர் அடித்து அவர் கண்ணு எல்லாம் இதுவாக பாதிக்கப்பட்டு போச்சு. இப்போ ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணி இருக்கிறாரு. அப்புறம் இன்னொருத்தர் சங்கர், மூணு பேர் தான் காரில் போன, கார் கண்ணாடி முன்னாடி பின்னாடி உடச்சிட்டிங்க, உடச்சி எல்லாத்தையும் அவனை துரத்தி விட்டீங்க. ஸோ இப்போ இது வந்து துவங்கி இருக்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கான நடவடிக்கையை நான் சொல்ல வரேன். அவங்களும் அடித்தாங்க, எல்லாரும் தான் இருக்கிறாங்க.
ஆல்ரெடி ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க.
இப்போங்க ரீசெண்டாக அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி அடித்தாங்க. அதில் என்னன்னா, அந்த நிகழ்வுக்கு எச் ராஜா கலந்துக்கிறாரு, அந்த நிகழ்வுக்கு வந்து அந்த அர்ஜுன் சம்பத் கலந்துக்கிறாரு, அந்த நிகழ்வுக்கு வந்து மற்ற அந்த இவரா பொன் மாணிக்கம் எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த இதில் தான் ரெண்டே ரெண்டு போலீஸ்காரனை போட்டு இவங்கெல்லாம் உத வாங்க விட்டு அடிச்சு துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன போனாங்க, போய் கேஸை கொடுத்தாங்க, இதை கொடுத்தாங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பதிவு இல்லை. அதுக்கு முன்னாடி இவனுங்க போய் இவங்க எங்களை அடிக்க வந்தாங்கன்னு அவங்க கேஸை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து துவங்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி யாராவது பேசினா இந்த மாதிரி சகோதர சமுதாய அமைப்புகளே எதுவும் இருக்கக்கூடாது. ஒரே அமைப்பு ராமதாஸ் தான், வேற யாவனும் இருக்கக்கூடாது. இதுக்கு முன் உதாரணமாக என்னன்னா, நூறாவது ஆண்டு விழா இது பண்ணாங்க. இந்த வேலூரில் என்ன பண்ணாங்க, நிகழ்வு ஒன்று நடந்தது. இது மாதிரி வந்து நூறு ஆண்டு ஆச்சு இந்த சங்கம் ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி எடுப்பாங்க இல்லையா? அந்த நிகழ்வில் வந்து அந்த vanniyar sangam, வடகாடு மகா சங்கம் அந்த மாதிரி உள்ளது எடுத்தாங்க.
vanniyar sangam
இதில் வந்து எவன் நடத்தினாலும் சங்கம்னு ஒன்று நடத்தினா ராமதாஸ் பெரிய கொய்யா சின்ன கொய்யா அன்புமணி ஃபோட்டோ எல்லாமே எப்படா நடத்துறீங்கன்னு இந்த எல்லாரும் போய் சேர்ந்துக்கின்னு அந்த நிர்வாகிகள்லாம் போய் அந்த அமகலம் பண்ணிட்டு தானே வந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க செய்கிறாங்க, அது தொடர்ந்து செய்வாங்க.
இல்ல சார், எதுக்கு பத்திரிகையாளர் மீது இப்படி வெளிப்படையான தாக்குதல் எதுக்கு?
இல்லை, பத்திரிகையாளர்கள் வெளிப்படையாக இருந்தால் பத்திரிகை உண்மையை கொண்டு வந்துருவாங்களே அப்படின்னு தான். வேற என்ன, உண்மை எப்படியா இருந்தாலும் வருது இல்லைங்களா? இப்போ கரிகாலன் ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறாரு, ஏங்க இது வந்து பொதுச்சொத்து வாரி, இது வந்து இடஒதுக்கீடு வந்து அவர் சி என் ராமமூர்த்தி கொண்டு வந்தது தானே, ஜனார்த்தனம் கமிஷன் பரிந்துரை தானே அமல்படுத்தினார், அதை தானே சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் உனக்கு ரொம்ப தெரியுமா அப்படின்னு அவரை கையெல்லாம் கழுத்தெல்லாம் பிடிச்சி வெளியே தள்ளி அசிங்கப்படுத்தி விட்டீங்க. இப்போ அதனால் என்ன, இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு இல்லை, இப்போ எல்லாருக்கும் எல்லாரும் தெரியுது பத்து புள்ளி அஞ்சுக்கு ராமதாஸுக்கு சம்பந்தம் இல்லை. இப்போ ஏன்னா அவங்க வந்து அதை சொல்கிற மாதிரி, இப்போ ஏன்னா அவங்களுக்கு ஊடக வலிவுன்னு ஒன்று இருக்குது, செய்திகள் போடுறதுக்கு அவங்க கேட்குறாங்க. ஏன்னா அவங்க பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரில் இருந்ததுனாலையும் மற்ற அந்த பேர் இதில் ஒரு கட்சி வச்சுக்கின்னு இருந்ததுனால போடுறாங்க. இப்போ மற்றவர்கள் வந்து உண்மையை சொன்னால் கூட போடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ தான் வருது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இது வந்து கிளம்பி வரும்பொழுது தான் அது வந்து சின்ன கோட்டை விட பெரிய கோடு எது வருதோ அதை வச்சு தானே பண்ணுவாங்க.
சரிங்க சார், பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
பாமக நிர்வாகிகளுக்கு கொடுத்த அறிக்கை வந்து எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
எனக்கு தானே இருக்கிறாங்க.
இல்ல இவ்வளவு ஓப்பனா பேசுறீங்க சார், உங்க மீது ஏதாவது வழக்கு வந்திருக்கா? ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்களா?
நான் உண்மையை உறக்க சொல்றேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.